என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். நாம் பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு அதிக பலம் உள்ளதா அல்லது நம் கனவுகளை நனவாக்கக்கூடிய எண்ணங்களுக்கு அதிக பலம் இருக்கிறதா என்று யோசித்து பார்த்தோமானால் நிச்சயம் நம்மளுடைய எண்ணத்திற்கு தான் அதிக சக்தி உண்டு. ஆனால் பேசுகின்ற வார்த்தைக்கு சக்திகள் குறைவு. ஏனென்றால் நம்ம வந்து நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் இந்த பிரபஞ்சத்தில் எழுதப்பட்டவை. அது எப்போவாவது நம்மக்கிட்ட வந்து சேரும். எங்கேயாவது போய் அடித்து பிடிச்சி மோதி திருப்பி நம்மக்கிட்ட தான் வரும். நம்ம என்ன செவுத்துல அடித்து பந்து மாதிரி நம்ம என்ன சொல்கிறோமோ அந்த வார்த்தை நம்மக்கிட்ட திருப்பி வந்து தான் சேரும். அதாவது பெரியவங்க சொல்லுவாங்க, அதாவது கல் போ கடுகு போட்டால் கூட பொரிஞ்சிரும், சொல்லு போட்டால் பொரியாது, அது வந்து திருப்பி நம்மகிட்ட தான் வரும் அப்படிங்கிறதெல்லாம் பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதே வந்து நம்முடைய எண்ணங்கள் பிரதிபலிப்பு என்பது இந்த பிரபஞ்சத்தையே பிரபஞ்சத்தோடு கலந்து பஞ்சபூதங்களும் நவகிரகங்களும் நமக்கு உற்றதுணையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அப்போது இந்த எண்ணங்களுக்கு அதிக வலிமை உள்ளது என்பதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். எப்படிங்க அதிக வலிமை உண்டு? அதாவது சாதாரணமாக நினச்சா போதுமா, அதை செயல்படுத்த வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம எழுப்பணும் கண்டிப்பாக. இப்போது ஒரு நான் படிக்கும்போது எங்கள் வாத்தியார் சொல்லுவார், அதாவது ஒரு கதை சொல்லுவார். டேய், நீங்கள் படித்தா மட்டும் பத்தாதுடா, இங்கே உட்காந்து படிக்காதீங்க, அங்கே போய் உட்காந்து படிங்க, இல்லை இங்கே தான் உட்காந்து படித்தா ஞாபகத்தில் வருமா, இல்லை அந்த பக்கம் போய் உட்காந்தா உட்காந்தா தான் ஞாபகத்தில் வருமானு சொல்லி போட்டு நீங்கள் வந்து பண்ணுறீங்க. எங்கே உட்காந்து படித்தாலும் உங்களுடைய அறிவு திறன் என்பது உங்களுக்கு வந்து ஒரு ஞாபக சக்தி வளருவதற்காக விநாயகருடைய வழிபாடெல்லாம் பண்ணுங்க, தோப்புக்கரம் போடுங்கடா, நல்லா ஞாபக சக்தி வரும் அப்படின்லாம் சொல்லி கொடுப்பாரு. அவர் ஒரு கதை சொன்னார். எப்படின்னா, காசிக்கு போனால் காலாட்டிட்டு சாப்பிட்லாங்கிற கதையாக இப்போ நீங்கள் இருக்கீங்கடா அப்படிம்பாரு. எங்களுக்கு புரியல, அது என்ன காசிக்கு போனால் காலாட்டிட்டு சாப்பிட்றா சாப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு கதை அப்படின்ட்டு. இதை விடாமல் நாங்கள் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டோம். இதெல்லாம் நாங்கள் படிக்கிற காலத்தில் எங்களுடைய வாத்தியார் எங்களுக்கு சொல்லி கொடுத்த கதைகள், பழங்கால கதைகள் இதெல்லாம். அப்போது அவர் சொன்னார், அதாவது ஒரு வீட்டில் ரெண்டு பேர் பேசிகிட்டு இருந்திருக்காங்க, கணவன் மனைவி. இங்கே வந்து எனக்கு அதிகமாக வருமானம் இல்லை, இங்கே வந்து வருமானம் இல்லை, நம்மளுக்கு குடும்பத்தை அதுக்கு ஏற்ற வருமானங்களும் இல்லை, எப்படி நம்ம குடும்பத்தை வந்து வழி நடத்துறது அப்படிங்கிறது ரொம்ப கவலையாக பேசிகிட்டு இருந்திருக்காரு. அப்போ இவங்களுடைய பேச்சை கேட்டுட்டு வழிப்போக்கன் ஒருவர் உள்ளே வந்து, ஏப்பா நீ காசிக்கு போப்பா, காசிக்கு போனேன்னா நல்ல முறையை நீ சம்பாரிச்சுட்டு வரலாம், நீ போப்பா அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லியிருக்காரு. இவரும் போயிட்டு காசியில் போய் சம்பாரிச்சுட்டு வந்துட்டார். நிறைய வீடு, நிறைய சொத்து சுகமெல்லாம் சேர்த்திட்டார். இதை பக்கத்து வீட்டில் ஒருத்தர் கேட்டுட்டு, என்னடா காசிக்கு போனார், நல்லா சம்பாதிச்சுட்டு வந்துட்டாரே, இதை வந்து நம்ம எப்படி இவர்கிட்ட கேட்கறது அப்படின்ட்டு இவர் போய் கேட்டிருக்கார். அப்போ அவர் சொன்னாரா, காசிக்கு போனால் காலாட்டிட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லியிருக்காரு. இவர் யார்? இந்த காசிக்கு போய் சம்பாதிச்சுட்டு வந்தவர் பக்கத்து வீட்டில் அவர் சொல்லியிருக்கார். கேட்டதுக்காக அவர் மறைமுகமாக சொல்லியிருக்கார், காசிக்கு போனால் காலாட்டிட்டு சாப்பிடலாம்ப்பா அப்படின்ட்டு. இவரும் காசிக்கு போய் ஒரு திண்ணையில் உட்காந்து காலை ஆட்டிக்கிட்டே இருந்திருக்கார். அந்த கால் வந்து நல்லா வீக்கமாக ஆயிருச்சான். இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, காசிக்கு போனால் அங்கே வந்து காசி பட்டு வந்து ரொம்ப ஒரு ஒரு காசியில் வந்து அந்த பட்டு சேலையெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆமாம். அப்போ அந்த நெசவு நெய்கிற இடத்துல அந்த கால் ஆட்டுவாங்களே, நெசவு நெய்கிற இடத்துல ரெண்டு காலும் ஆட்டிட்டு தான் அந்த நெசவை நெய்வாங்களாம். அந்த மாதிரி அந்த நெசவு தொழில் வந்து காசியில் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி போட்டு எங்கள் வாத்தியார் கூறினார். அப்போது நம்ம சொல்கிற வார்த்தை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அதை புரிஞ்சுக்கிற தன்மை நம்மகிட்ட இருக்கணும். அந்த மாதிரி நம்ம என்னதான் நம்ம பேசினாலும் நம்மளுடைய எண்ணங்களை செயலாக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சாலும் நம்ம பேசினாலும் இந்த அறிவுக்கு எட்டி நம்மளுடைய ஆழ்மணி, அதாவது நம்மளுடைய ஆத்மாவில் ஏழு திரை இருக்குமா, அந்த ஏழு திரையை விலக்கி விட்டுட்டு உள் ஆத்மாவோடு அந்த வார்த்தையை நம்ம வந்து கேட்ச் பண்ணி இந்த பிரபஞ்சத்தில் வந்து நம்ம விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கனவுகள் வந்து நிறைவேற நிறைவேறணும் நிறைவேறதற்கான விஷயத்தை இந்த கடவுள் கொடுப்பாரு என்பது தான் இதனுடைய விஷயம். அதனால் வார்த்தைக்கு என்றும் பலன் கம்மி தான், எண்ணத்திற்கு பலம் ரொம்ப அதிகம். நன்றி.